நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிவபெருமானையே கதிகலங்க வைத்த சித்தரான கருவூராரின் வரலாற்றையும் அற்புதங்கள் குறித்தும் காணலாம். கருவூரார் சோழ நாட்டின் கருவூரில் பிறந்தவர். அதனாலேயே கருவூரார் என்றழைக்கப்பட்டார். சித்தர்களில் பலருக்கும் இப்படித்தான் நிஜ பெயர் என்னவென்பது தெரியாமலே போய் காரணப் பெயர்களில்தான் அழைக்கப்படுகிறார்கள். கருவூராரின் தாய் தந்தையர் ஊர் ஊராகச் சென்று அங்கங்கே உள்ள கோயில்களில் பஞ்சலோக சிலைகளை பழுது நீக்கிக் கொடுத்தும் புதிய சிலைகளை உருவாக்கிக் கொடுத்தும் தொழில் செய்து பிழைப்பு நடத்தியவர்கள். இதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் பெரும்பகுதியை சித்தர்களுக்கும் துறவிகளுக்கும் முனிவர்களுக்கும் செலவழித்தனர். இதனால் அன்பு கொண்ட முனிவர்களும் சித்தர்களும் சிறுவயதிலிருந்தே கருவூராருக்கு ஞானமூட்டினார்கள். இளமையிலேயே வேதம் மற்றும் ஆகமங்களை கற்று தேர்ச்சி பெற்றதோடு அட்டமாச்சித்துக்களை அறிந்து தெளிந்திருந்தார் கருவூரார். இவர் சித்தர் போகரை குருவாகக் கொண்டு ஞானோபதேசம் பெற்றவர். அதோடு ஞான நூல்கள் பலவற்றையும் ஆராய்ந்து சிவயோக முத்தி பெற்றவர். சித்திகள் பல பெற்றிருந்தாலும் உலக வாழ்வில் பற்றில்லாமல் இருந்தார். இவர் சித்தரானாலும் குலத்தொழிலை மறக்கவோ துறக்கவோ இல்லை. பெற்றோர்களைப் போலவே கோயில் கோயிலாக சென்று சிவாலயங்களில் ரசவாத வித்தை மூலம் தங்கத்தால் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தார். காசி விஸ்வநாதர் ஆலயத்திலும் தாமிரத்தால் வேலை செய்து தங்கமயமான லிங்கத்தை உண்டு பண்ணி வைத்ததாக வரலாறும் உண்டு. ஒருமுறை கருவூரார் விஷ்ணு ஆலயம் ஒன்றை அடைந்தார். நெடுந்தூரம் நடந்து வந்த களைப்பில் கோயில் வாசலிலேயே அமர்ந்த கருவூரார் சுவாமியை தரிசிக்க எண்ணி, ஓய் பெருமாளே, வெளியே வாரும், உம்மை நாம் தரிசிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஒருமுறை, இருமுறை, மூன்று முறை அழைத்தும் பெருமாள் வரவில்லை. அப்படியா, சரி, பெருமாள் உள்ளே இல்லை போல என்று பெருமாள் இல்லாத கோயிலில் பூஜையும் இல்லாது போகட்டும் என்று சபித்துவிட்டு நகர்ந்தார் கருவூரார். ஆலயம் அப்படியே ஆயிற்று. பெருமாள் ஆலயத்தை சபித்துவிட்டு நகர்ந்த கருவூரார் அங்கிருந்து திருக்குற்றாலத்தை அடைந்து சிவதரிசனம் செய்தார். சிவதரிசனம் பெற்ற சந்தோஷத்தில் அங்கு அவர் பாடிய பக்தி பாடல்கள் திருவிசைப்பா ஆயிற்று. பின் பொதிகைமலை சென்று அகத்தியரை சந்தித்து ஆசி பெற்றார். அங்கிருந்து திருநெல்வேலி வந்தவர் நெல்லையப்பர் கோயிலுக்குள் சென்றார். இவர் சென்றிருந்த நேரம் கோயிலுக்குள் நிவேதன காலம். கருவூரார் அதை அறியாமல் நெல்லையப்பா என்று மூன்று முறை கூவி அழைத்தார். பதில் வரவில்லை. வழக்கம் போலவே கருவூரார், அடடா, இங்கும் கடவுள் இல்லை போலிருக்கிறது, சரி போகட்டும், ஆண்டவன் இல்லாத ஆலயத்தில் எருக்கச் செடிகள் வளரட்டும் என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் வெளியேறிவிட அவ்வளவுதான். அடுத்த நிமிடமே சித்தன் வாக்கு பலித்து போனது. ஆலயம் முழுக்க எருக்கஞ்செடிகள் முளைத்து எழுந்தன. புல் புதர்கள் மண்டின.
கோபத்துடனே வெளியேறிய கருவூரார் மானூரை அடைந்த பொழுது நெல்லையப்பர் கருவூராரை மறித்து காட்சி தந்தார். கருவூராரே, உன்னுடைய கோபம் நியாயமா? நீ நெய்வேத்திய நேரத்தில் வந்து குரல் கொடுத்துவிட்டு பதில் வரவில்லையே என்று கோபித்துக் கொள்கிறாயே. சரி சரி, போனது போகட்டும், திரும்பி வா திருநெல்வேலிக்கு என்றார். சிவன் அழைத்தால் போகாமல் இருக்க முடியுமா என்ன? சினத்தை விட்டுவிட்டு சிவாலயத்துக்கும் நுழைந்தார் கருவூரார். மானூரிலிருந்து கோயில் வரை கருவூரார் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் ஒரு பொற்காசு தோன்ற செய்து சித்தரை சிறப்பித்தார் சிவபெருமான். கருவூராரின் காலடி கோவிலுக்குள் பட்டதும் எருக்கஞ்செடிகள் பட்டு போய் தானாகவே மறைந்தன. இம்மாதிரி அனுபவப்பட்டதால்தானோ என்னவோ திருவிடைமருதூரில் இறைவன் தலை திரும்பிய அதிசயமும் நிகழ்ந்தது. திருப்புடைமருதூர் கோயிலில் குடிகொண்டுள்ள நாறும்பூநாதனை தரிசிக்க கருவூரார் புறப்பட்டு வர வழியில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. நதியைத் தாண்டி கோயிலுக்குள் செல்ல முடியாமல் திகைத்தார் கருவூரார். எனவே நாறும்பூநாதா என்று சிவபெருமானை அவர் கூவி அழைத்தார். சித்தர் குரல் கேட்ட சிவபெருமான் சற்று திரும்பிப் பார்த்து வா கருவூரா என்று அழைப்பு விடுத்தார். சிவன் அழைப்பை கேட்டதுதான் தாமதம். ஆற்றில் வெள்ளம் உடனடியாக வடிந்தது. தாமிரபரணி ஆற்றைக் கடந்து ஆலயம் சென்று இறைவனை தரிசித்தார் கருவூரார். இந்த நிகழ்ச்சிக்கு சாட்சியம் கூறுவதாக இப்போதும் திருப்புடைமருதூர் சந்நிதியில் இறைவன் திருவுருவம் சற்று தலை சாய்ந்த நிலையிலே காணப்படுகிறது. அடுத்ததாக கருவூரார் சோழ சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனின் மனக்கவலையை தீர்த்த நிகழ்வை பார்ப்போம். சிவபக்தியில் சிறந்தவனான ராஜராஜ சோழன் தஞ்சையில் சிவபெருமானுக்காக பெரிய கோவில் ஒன்றை கட்டி முடித்திருந்தான். இந்த கோயில் ராஜராஜனின் லட்சிய கனவு. அவர் எண்ணப்படியே ஈடில்லா அழகுடனும் அற்புதமான வடிவமைப்புடனும் சிற்ப வேலைப்பாடுகளுடனும் பிரம்மாண்டமாக உருவாகியிருந்தது அந்த பிரகதீஸ்வரர் ஆலயம். பிறகென்ன, இறைவனை பிரதிஷ்டை செய்ய வேண்டியதுதான் மிச்சம். இங்குதான் நிம்மதி இழந்து போனான் மாமன்னன். கோயிலில் பிரமாண்ட லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் போது அதை பீடத்தில் நிறுத்த முடியவில்லை. இந்தியாவிலேயே மிகப்பெரிய லிங்கம் பெருவுடையாருக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்திய போது இறுகாமல் இளகிக் கொண்டிருந்தது. இதனால் லிங்கத்தை நிலை நிறுத்த முடியவில்லை. அதைக் கண்ட அரசன் வருந்தினான். ஏதோ தெய்வ குற்றமோ என்று எண்ணி மனம் உடைந்தான். சிவபாத சேகரன் என்று பெயர் பெற்றவன் சிவனுக்கு ஆலயம் அமைக்க முடியாமலேயே போய்விடுமோ என்று அஞ்சினான். அதனால் நிம்மதி இழந்தான். அப்போதுதான் கருவூராருக்கு அவருடைய குருவான போகரிடம் இருந்து காகத்தின் காலில் கட்டப்பட்ட ஓலை வந்திருந்தது. கருவூரா, உடனே புறப்பட்டு தஞ்சைக்கு வா. நீ வருவதனால் இங்கு ஒரு சிவாலயம் பூர்த்தியாகும் என்று இருந்தது.
கருவூரார் தஞ்சை வந்தார். குருவான போகரை சந்தித்து அனைத்தையும் அறிந்தார். பின் குருவாக்கிற்கிணங்க ராஜராஜ சோழனை சந்தித்து ஆறுதல் சொல்லி அவனையும் அழைத்துக் கொண்டு ஆலயத்தினுள் பிரவேசித்தார். பார்த்த நிமிடமே லிங்கம் பொறுத்த இயலாமல் இருப்பதன் காரணத்தை புரிந்து கொண்டார். லிங்கத்தை அஷ்டபந்தனம் செய்வதற்கான மருந்தை ஊற்றினார். லிங்கம் அஷ்டபந்தனத்தில் இறுகி எந்த இடர்பாடும் இல்லாமல் கருவூரார் தன் சித்தியின் சக்தி மூலம் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய கம்பீரமாய் ஆவுடையாரில் பொருந்தி சிவலிங்கம் பேரொளியில் பிரகாசித்தது. தொடர்ந்து மன்னனும் மக்களும் மனம் மகிழ்ந்து சிவ நாமம் சொல்லி முழங்க அபிஷேகமும் செய்தார் கருவூரார். ராஜராஜ சோழன் மெய்சிலிர்த்து போய் கருவூராரின் காலடி வணங்கி அவரை போற்றி சிறப்பித்தான். இப்படி ஒரு சோழன் அவரை கொண்டாடினான் என்றால் மற்றொரு சோழன் கருவூராரை சிறையில் வைத்தான். அந்தச் சோழன் இரணியவர்மன். இரணியவர்மனும் ஒரு சிறந்த சிவபக்தன்தான். இவன் ஒரு முறை கனவில் சிற்றம்பலநாதனின் அற்புத நடனத்தை காணும் பேறு பெற்றார். கனவில் கண்ட அம்பலத்தானின் அழகிய நடன முத்திரையை ஓவியமாய் தீட்டினான். இருந்தும் திருப்தி இல்லை. தான் பெற்ற இன்பத்தை இந்நாட்டு மக்களும் பெறுமாறு ஓவியமாய் வரைந்த நடராஜனை சொக்கத்தங்கத்தில் விக்கிரகமாக செய்து ஆலயத்தில் அனைவரும் தரிசிக்கும்படி அமைக்க நினைத்தான். நாட்டில் உள்ள சிறந்த சிற்பிகள் அனைவரையும் அழைத்தார். ஓவியத்தை அவர்கள் முன்னீட்டி, சிற்பிகளே சிறந்தவர்களே, இதோ என் இறைவன் நடராஜன். இந்த அழகிய வடிவை அப்படியே உள்ளது உள்ளபடி தூய்மையான சொக்கத்தங்கத்தில் விக்கிரகமாக செய்து அருளுங்கள் என்று ஆணையிட்டான். இதற்காக கஜானாவில் இருந்து தேவைப்படும் அளவு சொக்கத்தங்கத்தையும் வரவழைத்துக் கொடுத்தார். விக்கிரகம் வடிப்பதையே தொழிலாகக் கொண்ட சிற்பிகள் இதையும் சர்வசாதாரணமாகவே ஏற்று வடிவமைக்க முனைந்தார்கள். இத்தனைக்கும் வயதிலும் அறிவிலும் அனுபவத்திலும் தேர்ந்த சிற்பிகள்தான். ஆனால் என்னவென்றே தெரியவில்லை. தங்க வார்ப்பு முழுமையடையாமல் உடைந்து கொண்டே போனது. திரும்ப திரும்ப முயற்சித்தும் முற்றும் பெறாமல் குறைபாடுடனே முடிந்தது. சிற்பிகள் மனம் பதறி நடுங்கினார்கள். சிற்பிகளின் கதறல் கடவுளின் காதில் விழுந்ததோ இல்லையோ கருவூராரின் காதுகளை எட்டியது. சிற்பிகளை காப்பதற்காக அங்கே வந்து சேர்ந்தார். அப்போது மன்னன் விதித்த கெடுவில் 47 நாட்கள் முடிந்திருந்தன. இன்னும் இருப்பது ஒரே ஒரு நாள்தான். என்ன செய்தும் சிலை வடிக்க முடியவில்லை. சிற்பிகள், கருவூராரே தங்கவார்ப்பு நிற்காமல் உடைந்து போகிறது. இருப்பது ஒரே நாள், என்ன செய்வதென்று புரியாமல் தத்தளிக்கிறோம் என்று புலம்பினார்கள். கவலைப்படாதீர்கள் சிற்பிகளே, ஒரு நாள் எதற்கு, ஒரு மணி நேரம் போதும் எனக்கு. நிச்சயமாக அந்த அம்பலத்தானின் ஆடல் வடிவை நான் சிற்பத்தில் வடித்து எடுக்கிறேன். உறுதியளித்த கருவூரார் விக்கிரகம் செய்வதற்கான அறைக்குள் புகுந்து தாழிட்டுக் கொண்டார். சிற்பிகள் கருவூராரை நம்புவதா வேண்டாமா என்ற பயத்துடன் வெளியே காத்திருந்தார்கள். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கதவு திறந்தது.
கருவூரார் புன்னகையுடன் வந்தார். இனி யாரும் பயப்படத் தேவையில்லை. நடராஜன் திருவுருவம் தயாராகிவிட்டது. உள்ளே சென்று தரிசனம் செய்து கொள்ளுங்கள் என்று கூற ஆச்சரியத்துடன் சிற்பிகள் உள்ளே நுழைந்தனர். அற்புதமான காட்சியளிக்கிறதே என்று மிக மகிழ்ச்சியடைந்தனர். மறுநாள் மன்னன் வந்தான். தங்க வடிவாக நடராஜனைக் கண்டு மகிழ்ந்தான். அங்குலம் அங்குலமாய் தங்கச் சிலையை தரிசித்தவனின் கண்களில் திடீரென்று ஒரு சந்தேகம் வந்தது. மேலும் சிலையை கூர்ந்து நோக்கியவன் கோபமானான். சிற்பிகளே, நான் சிலை செய்ய சொக்கத்தங்கம் அல்லவா அளித்தேன். ஆனால் நீங்களும் தங்கத்தை திருடி வைத்துக் கொண்டு செம்பு கலந்த அல்லவா சிலை செய்திருக்கிறீர்கள். என்னை ஏமாற்ற பார்க்கிறீர்களா என்று கர்ஜித்தான் மன்னன். சிற்பிகள் பயந்து பதறினார்கள். மன்னவா, இந்த சிலை நாங்கள் செய்யவில்லை. எத்தனையோ முறை முயற்சித்தோம், எங்களால் பொன்னில் சிலை செய்ய முடியவில்லை. சித்தர் ஒருவர் வந்து இதை செய்து முடித்தார். தங்கத்தில் செம்பு கலந்து ஏமாற்றியவன் சித்தனாய் இருக்க முடியாது. எங்கிருந்தாலும் அவனை இழுத்து வாருங்கள் என்று கட்டளை இட்டான் அரசன். வீரர்கள் விரைந்து சென்று கருவூராரை கைது செய்து அழைத்து வந்து மன்னர் முன்னிறுத்தினார்கள். இந்த கருவூராரை சிறையில் தள்ளுங்கள். தண்டனையை நாளை முடிவு செய்வோம் என்றான் மன்னன். கருவூராரை கைது செய்த செய்தி நாடெங்கும் பரவியது. அன்று இரவு அரண்மனையில் மன்னன் முன் தோன்றினார் சித்தர் போகர். திகைத்தான் சோழன். சோழனே, நீ தவறிழைத்து விட்டாய். கருவூராரை சிலை செய்ய அனுப்பி வைத்தவன் நானே. சுத்த தங்கத்தில் விக்கிரகம் செய்ய முடியாது என்பதை நீ அறிய மாட்டாய் மன்னா. அதனால்தான் சிறிது செம்பை கலந்து சிலை செய்திருக்கிறார் கருவூரார். என்றாலும் நீ தங்கத்துக்காகத்தானே கருவூராரை கைது செய்திருக்கிறாய். அதற்கு சமமாக வெள்ளியை கொண்டு வா. அதை உருக்கு கட்டளையிட்டார் கனவில். இட்ட கட்டளையை மன்னன் பணியாட்களை விட்டுச் செய்ய வைத்தார். உருக்கிய வெள்ளியில் போகர் ஒரு துளி செந்தூரம் இட்டார். அடுத்த கணம் வெள்ளி பத்தரை மாற்று தங்கமாய் மின்னியது. மன்னா, இந்த தங்கம் போதுமா, இன்னும் வேண்டுமா என்றார் போகர். மன்னன் இரணியவர்மன் மன்னித்தருளுமாறு போகரை வேண்டினான். போகர், மன்னா, நீ ஆசை என்ற பெரிய மலைக்குள் வாழ்கிறாய். ஆசை போய்விட்டால் உண்மையான பிறவி பலனை உணர்ந்து கொள்வாய். அப்போது உனக்கு எல்லா பொருட்களும் ஒரே பொருளாக தோன்றும். அதுதான் மூல முழு முதற்பொருள் என்று கூறினார். சோழன், தவறிழைத்து விட்டேன். தவசீலரே, தவறிழைத்து விட்டேன். கதறிய சோழன் கருவூராரை விடுதலை செய்ய கட்டளையிட்டான். அவன் ஆணையிட்டது அதுவே கடைசி. ஆம். போகரின் திருவடிகளில் விழுந்து வணங்கி தஞ்சம் அடைந்த சோழன் அதற்குப் பிறகு முற்றும் துறந்த முனிவராக மாறிவிட்டான்.
போகரை வணங்கி விடைபெற்றார் கருவூரார். அங்கிருந்து ஸ்ரீரங்கம் சென்று பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டுவிட்டு வெளியே வரும்போது ஒரு அழகிய பெண் எதிர்பட்டாள். அவள் தாசி அபரஞ்சி. அபரஞ்சி இறைவன் மீது அபார பக்தி கொண்டவள். ஆனாலும் ஸ்ரீரங்க பெருமானின் திருவடிகளை நாள் தவறாது வழிபடுபவள். அவள் கருவூராரை கண்டாள். அற்புதமான சித்தர் இவர் என்பதை உணர்ந்து கொண்டாள். அவர் மேல் மயக்கம் கொண்டாள். உபதேசம் பெற எண்ணம் கொண்டாள். கருவூராரை வணங்கி தன் இல்லத்துக்கு வருமாறு அழைப்பு விடுத்தாள். அவள் அழைப்பை புறக்கணிக்காமல் ஏற்றுக்கொண்டார். தாசி தானே என்று ஏளனமாக எண்ணாமல் அவள் உள்ளிருக்கும் பக்தி நெறி உணர்ந்து அவளுக்கு ஞான உபதேசம் வழங்க முடிவெடுத்து அவளுடனே புறப்பட்டு சென்றார். தாசி அபரஞ்சி அடுத்த 2 நாட்களும் கருவூராரை பூஜித்து தன் அன்பு உபசரிப்பில் திக்குமுக்காட வைத்தாள். தனக்கு ஞான உபதேசம் செய்விக்க வேண்டும் என கேட்டு பாதம் பணிந்தார். கருவூரார் மகிழ்வுடன் அவளுக்கு சித்த ஞான உபதேசம் அளித்தார். பின்னர் விடைபெற எழுந்தபோது, அபரஞ்சி, நீ தொழிலில் தாசியாக விளங்கினாலும் உள்ளத்தில் பற்றற்ற நிலையை நீ நெருங்கிவிட்டாய். உன்னுடன் கழித்த இந்த 2 நாட்களில் என் உள்ளம் மிக மகிழ்ந்தேன். சித்தமார்க்கத்தில் சிறக்கப் போகிறவளை இதோ பெற்றுக்கொள். உனக்கெனவே நான் ஸ்ரீரங்கப் பெருமானிடம் கேட்டுப் பெற்ற பரிசு என்று கூறியவாறு நவரத்தின மாலை ஒன்றை கொடுத்தார். நவரத்தின மாலை கண்ட அபரஞ்சி மனம் மகிழவில்லை. கருவூராரை பிரிய நேர்கிறதே என்று வருந்தினாள். கருவூரார் அதைக் கண்டு கொண்டார். வருந்தாதே அபரஞ்சி, நீ எப்பொழுது நினைத்தாலும் அழைத்தாலும் வருவேன் என்று கூறிவிட்டு சென்றார். அடுத்த நாள் ஸ்ரீரங்கநாதர் சன்னதியில் பெரும்பரபரப்பு. பெருமாளின் கழுத்தில் இருந்த நவரத்தின மாலையை காணவில்லை. அலறினார்கள். திருடன் வந்த சுவடு தென்படுகிறதா என்று தேடினார்கள். செய்தி கேள்விப்பட்ட பக்தர்கள் பதைபதைத்தார்கள். ஊர் மக்கள் மொத்தமும் கோயிலுக்குள் குழுமியிருந்தனர். அப்போது கோயிலுக்குள் நுழைந்தாள் அபரஞ்சி. நடந்த கலவரம் எதுவும் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. அனைவரின் பார்வையும் அபரஞ்சியின் மீது விழுந்தது. அவள் கழுத்தில் கருவூரார் அளித்த நவரத்தின மாலை ஜொலித்தது. இதோ இதுதான், இந்த மாதிரிதான் அரங்கனின் கழுத்தில் இருந்த மாலை. இதுவேதான் அலறல் குரல் கொடுத்தார் அர்ச்சகர். அரங்கனின் நவரத்தின மாலை தாசி அபரஞ்சியின் கழுத்தில. கடவுளே, இது என்ன அபச்சாரம்! அப்படியானால் இவள்தான் திருடியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் திருடிய எந்த காமுகனோ அதை இவளுக்கு அளித்திருக்க வேண்டும். ஆகவே மாலையை களவாடிய அவனை இவள் நிச்சயம் அறிந்திருப்பார். கூடியிருந்தவர்கள் ஆளாளுக்கு குரல் கொடுத்தார்கள். அபரஞ்சியிடம் எவ்வித கலக்கமில்லை. அவள் அமைதியாய் பதிலுரைத்தாள். இந்த மாலையை யாரும் களவாடவில்லை. திருவரங்கனின் பரிசாக கருவூரார்தான் இந்த நவரத்தின மாலையை எனக்கு அளித்தார். கருவூரான் வேலையாய் இது.
இப்போது எங்கு இருக்கிறான் அவன்? சினம் கொண்டான் காவல் அதிகாரி. அழைத்தால் வருவார், நான் வரச் சொல்கிறேன் அந்த சித்தரை என்றாள் அபரஞ்சி. காவலர்களே, இவளை அவள் இல்லத்திலேயே சிறை வையுங்கள். அந்த கருவூரான் அவளை காண வரும்போது கைது செய்து இழுத்து வாருங்கள் என்று காவலர்களுக்கு கட்டளையிட்டான் கோயில் அதிகாரி. அதோடு அபரஞ்சியின் கழுத்தில் இருந்த மாலையை புடுங்கிக் கொண்டு போனார். அபரஞ்சி கருவூராரை நினைத்து தொழுதாள். தொழுது முடித்து நிமிடம்தான் தாமதம். முன்வந்து நின்றார் சித்தர் கருவூரார். அவரிடம் நடந்தவற்றை அபரஞ்சி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே காவலர்கள் உள்ளே புகுந்தனர். கருவூராரை கைது செய்து இழுத்துச் சென்று கோயில் அதிகாரி முன் நிறுத்தினார்கள். கருவூராரே, அரங்கன் கழுத்தில் இருந்த மாலையை களவாடி தாசி மகளுக்கு அளித்திருக்கிறீர்களே, இது என்ன நியாயம்? கோயில் அதிகாரியின் குரலில் கோபம் கொப்பளித்தது. இல்லை, நீங்கள் நினைப்பது தவறு. இந்த அபரஞ்சி திருவரங்கனின் பரிபூரண அருள் பெற்றவள். எனக்கும் இவளுக்கும் இடையே நிலவுவது குரு சிஷ்ய உறவுதான். இவளின் பக்தியை பார்த்த பரந்தாமன் தான் நவரத்தின மாலையை என்னிடம் அளித்து இவளுக்கு பரிசளிக்க சொன்னார். இதுதான் உண்மை. என்ன கருவூராரே கதை அளக்கிறீர்? அரங்கன் இவளுக்கு போய் பரிசளித்தாரா? அப்படியானால் இதை அரங்கன் சன்னதியில் அவன் எதிரே சொல்வீர்களா? நிச்சயம் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, அரங்கனையே சொல்லவும் செய்கிறேன். திருவரங்கன் சன்னதிக்குள் திரண்டனர் அனைவரும். அரங்கா, இந்த மாலை அபரஞ்சியிடம் அளிக்க சொன்னது நீர்தான் என்பது உண்மையானால் நீயே சாட்சி சொல்லவாரும் என அனைவரும் கேட்கும்படி கூறினார் கருவூரார். சந்நிதியில் சிறு சலசலப்பும் இல்லை. அந்த நிசப்த சூழ்நிலையில் அரங்கனின் கருவறைக்குள் இருந்து அசரீரி ஒலித்தது. பக்தர்களே, நீங்கள் அனைவரும் எனக்கு அலங்காரம் செய்து அழகு பார்க்க நினைக்கிறீர்கள். நானோ என்னை கொண்டாடும் அடியார்களை அலங்காரம் செய்து அழகு பார்க்க நினைத்தேன். அதன் காரணமாகவே அபரஞ்சிக்கு இந்த நவரத்தின மாலையை கருவூரார் மூலம் அளித்தேன். குழுமி இருந்த அனைவரும் அரங்கன் சாட்சியில் பரவசப்பட்டு போனார்கள். ரங்கா ரங்காய் என தொழுது கூத்தாடினார்கள். கோயில் அதிகாரியும் ஊர் பெரியவர்களும் கருவூராரையும் அபரஞ்சியையும் வணங்கினர். நவரத்தின மாலையை அபரஞ்சியிடமே அளித்தனர். அபரஞ்சி நவரத்தின மாலை வாங்க மறுத்தாள். பெரியவர்களே, இது கருவூரார் திருவரங்க பெருமாளும் சேர்ந்து நடத்திய நாடகம். இதன் மூலம் நான் மேலும் புனிதமானேன். இந்த புண்ணியம் ஒன்றே எனக்கு போதும். அரங்கனுக்கு உரிமையான மாலையை அவரிடமே சேர்த்து விடுங்கள் என்றாள். நாடகத்தை நல்ல விதமாய் முடித்து வைத்த கருவூரார் பிறந்த ஊரான கருவூருக்கே திரும்பினார். கருவூராரின் புகழும் மேன்மையும் ஊருக்கு ஊர் பரவி பேசப்பட்டாலும் கருவூரின் மக்கள் மட்டும் அவரை புரிந்து கொள்ளாமல் இகழ்ந்தனர். ஊரின் அந்தணர்களும் அவர் மேல் கொலை வெறி கொண்டு தூற்றினர். கருவூரான் ஒரு மாயாவி, ஒழுக்கம் இல்லாதவன், அதுவும் மாமிசமும் கொண்டு வழிபடுபவர். போதாதுக்கு தாசிகளின் சகவாசம் வேறு.
இவனை முதலில் இங்கிருந்து ஒழித்துவிட வேண்டும். வன்மத்தோடு பேசினார்கள். ஒருமுறை மதுவையும் மாமிசத்தையும் கொண்டு போய் கருவூராரின் வீட்டில் மறைத்து வைத்துவிட்டு அரசரிடம் போய் புகார் கூறினார்கள் அந்தணர்கள். மன்னா, கருவூரான் அனாச்சார பூஜை நடத்துகிறான். வேண்டுமானாலும் வீட்டை சோதித்து பாருங்கள் என்று கோள் மூட்டினர். மன்னனுக்கு கருவூராரின் மேல் மதிப்பு இருந்தாலும் அந்தணர்களின் புகாரை புறக்கணிக்க முடியாமல் கருவூராரின் வீட்டை சோதனையிட அவரே புறப்பட்டுச் சென்றார். அங்கே பூஜைக்கு யாகத்துக்கும் உரிய பொருள்கள் மட்டுமே இருந்தன. மன்னன் தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்து கருவூரிடம் மன்னிப்பு கேட்டார். மன்னா, என்னிடம் மன்னிப்பு கேட்பது இருக்கட்டும், என் மீது புகார் சொன்னவர்களின் வீடுகளையும் சோதனை செய்துதான் பாரேன். கருவூரார் சொன்னபடியே சோதனை இட்டபோது புகார் தந்தவர்களின் வீடுகளில் எல்லாம் மதுவும் மாமிசமும் நிறைந்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மன்னன் அந்தணர்களின் மீது தண்டனை தரும் அளவுக்கு கோபம் கொண்டான். கருவூரார் மன்னனிடம், அரசே, அந்தணர்கள் மேல் தவறு இல்லை. அவர்கள் என் வீட்டில் மறைத்து வைத்த மதுவும் மாமிசமும் அவர்கள் வீட்டில் கண்டெடுக்கப்பட்டன. வீண் பொறாமையினாலேயே அந்தணர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள். அவர்களை மன்னித்துவிடு. கருவூரார் பெருந்தன்மையுடன் இப்படி கேட்டுக் கொண்டாலும் அரசர் முன் அவமானப்பட்டதால் அந்தணர்கள் மேலும் ஆத்திரமடைந்தனர். ஒருநாள் கருவூரார் நதியில் நீராடச் சென்றபோது கைகளில் கொலை ஆயுதங்களுடன் அந்தணர்கள் அவரை வழிமறித்து துரத்தினார்கள். கோயில் கருவறைக்குள் புகுந்த கருவூரார் சிவலிங்கத்தை கட்டுத் தழுவிக்கொண்டார். அவ்வளவுதான், சிவத்தோடு அந்த சித்தன் இரண்டரக் கலந்துவிட்டான். அந்தணர்கள் இந்த தெய்வீக காட்சியைக் கண்டு அதிர்ந்து போய் நின்றார்கள். தங்களின் தவறை உணர்ந்தார்கள். தாங்கள் இழைத்த தவறுக்கு பிராயச்சித்தமாக ஆனலையப்பர் கோவிலிலேயே கருவூரார் தனி சன்னதி அமைத்து அவருடைய உருவ சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். கரூர் ஆனலையப்பர் கோயிலில் கருவூராருக்கு இன்றும் வழிபாடு நடக்கிறது. கருவூரார் ஏராளமான பாடல்களை பாடியுள்ளார். அவற்றுள் 11 நூல்கள் தற்போதும் உள்ளன. அவற்றுள் வைத்திய முறை, யோக ஞானம், அஷ்டமாசித்தி என்று பலவும் கூறப்பட்டுள்ளன. கருவூரார் நூல்களாக கருவூரார் வாத காவியம் 700, கருவூரார் வைத்தியம் 500, கருவூரார் யோக ஞானம் 500, கருவூரார் பலதிட்டு 300, கருவூரார் குரு நரல் சூத்திரம் 105, கருவூரார் பூரண ஞானம் 100, கருவூரார் மெய் சுருக்கம் 52, கருவூரார் சிவஞான போதம் 42, கருவூரார் கட்ப விதி 39, கருவூரார் மூப்பு சூத்திரம் 30, கருவூரார் அட்டமாசித்து ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். கருவூராருக்கு அவர் ஜீவ சமாதி அடைந்த கருவூர் பசுபதீஸ்வரர் கோவிலில் தனி சன்னதி உள்ளது. அதேபோன்று தஞ்சை பெரிய கோயிலின் பிரகாரத்தில் கருவூராருக்கு தனி சன்னதி உள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் திருக்கோயிலில் கருவூரார் சித்தர் அருள்பாலிக்கிறார்.